Hello friends, welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் இந்திய பொருளாதாரம் அப்படின்ற லெவன்த் எத்தனா Economics புக்கில் இருக்கக்கூடிய பாடத்தோட Book Back question answers வந்து பார்க்க போகிறோம். இந்திய பொருளாதாரம் அப்படின்ற பாடம் லெவன்த் Economics புக்கில் இருக்கு. அந்த பாடத்துக்கான பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டுன்னு சொல்லி பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய பொருளாதாரம் அப்படின்ற பாடத்தோட Book Back question answers வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நான் நோட்ல ஹேண்ட் ரிட்டன்ல எழுதுனதுனால ஆப்ஷன்லாம் இல்லாமல் ஆன்சர் மட்டும் எழுதியிருப்பேன். ஸோ அந்த ஆன்சரை மட்டும் நம்ம வந்து படிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கர்நாடகத்தின் முக்கிய தங்க சுரங்க பகுதி எது? கர்நாடகத்தின் முக்கிய தங்க சுரங்க பகுதி கோலார். ஓகேவா? ஆப்ஷன் வச்சு பாக்குறப்ப இதுதான் ஆன்சர். கர்நாடகத்தின் முக்கிய தங்க சுரங்க பகுதி கோலார். ரெண்டாவது, ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுவதை குறிப்பிடுவது எது? ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுவதை குறிப்பிடுவது ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். நம்ம பார்த்தோம்ல மொத்த உள்நாட்டு உற்பத்தி, ஃபர்ஸ்ட் பார்ட்ல இதை பத்தி பார்த்திருப்போம். இதுக்குரிய ஆன்சர் ஜிடிபி. நெக்ஸ்ட், முன்னேற்றம் அடைந்த நாடுகள் எது எது அப்படின்னா பிரான்ஸ். ஆப்ஷனை வச்சு பார்க்குறப்ப ஆன்சர் பிரான்ஸ். ஓகேவா? ஆன்சரை வச்சு பார்க்குறப்ப நம்ம என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா France, Canada, America, Japan, England. ஓகேவா? நான் வந்து பார்ட் ஒன்ல இந்த டாபிக் நடத்துறப்ப நான் ஆன்சர் வந்து சொல்லியிருந்திருப்பேன். சிஏ காஃபி வித் ஜே அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஓகேவா? முன்னேற்றம் அடைந்த நாடுகள்ல அந்த அஞ்சு நாடுகள்லாம் ஆன்சர்ல வந்து இருக்கும். கனடா, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா, பிரான்ஸு, இங்கிலாந்து, ஜப்பான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? காஃபி வித் ஜே அப்படின்னு சொல்லி படிச்சுக்கோங்க. நமக்கு ஆன்சர் இந்த ஆப்ஷன்ல இது இந்த நாடு இல்லை அப்படின்னாலும் இந்த இதுல இருக்கக்கூடிய நாடு தான் ஆப்ஷனா வந்து கொடுப்பாங்க. France, Canada, America, Japan, England. ஓகேவா? Coffee with J. Next, வலுவான பொருளாதாரங்களை கொண்ட நாடுகளின் வரிசையில் இந்தியாவின் இடம் என்ன? வலுவான பொருளாதாரங்களை கொண்ட நாடுகளின் வரிசையில் இந்தியாவின் இடம் ஏழு. இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னா ஏழு. நெக்ஸ்ட், கலப்பு பொருளாதாரம் என்பது டேஸ். கலப்பு பொருளாதாரம் என்பது பொது மற்றும் தனியார் துறைகள் சேர்ந்து செயல்படுவது. இதுக்குரிய ஆன்சர் பொது மற்றும் தனியார் துறைகள் சேர்ந்து செயல்படுவதுதான் கலப்பு பொருளாதாரம். நெக்ஸ்ட், இந்திய பொருளாதாரம் டேஸ் காரணமாக வலிமை இன்மையாக உள்ளது. இந்திய பொருளாதாரம் பொருளாதார சமநிலை இன்மை காரணமாக வலி வலிமை இன்மையாக உள்ளது. ஓகேவா? இதுக்குரிய ஆன்சர் வந்து என்னன்னா பொருளாதார சமநிலை இன்மை. இந்திய பொருளாதாரம் பொருளாதார சமநிலைமை இன்மை காரணமாக வலிமை இன்மையாக உள்ளது. நெக்ஸ்ட், மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றிய அறிவியல் ரீதியான ஆய்வு டேஸ். என்ன ஆன்சர்னா மக்கள் தொகையியல். மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றிய அறிவியல் ரீதியான ஆய்வு மக்கள் தொகையியல். ஓகேவா? இது ஒரு முக்கியமான ஒரு one mark. Next eighth one mark பார்க்கலாம். மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் வருடம் டேஸ் எனப்படுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என்ன அழைக்கப்படுது? மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகேவா? மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு. இது கூட நான் நம்பர் எப்படி ஞாபகம் சொன்னேன்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறு ஒன்றுன்னு சொல்லி ஞாபகம் சொன்னேன். ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறு. ஓகேவா? மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டுல எவ்வளவு சதவீதமாக இருந்துச்சு? ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறு சதவீதம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு பார்த்தோம்னா மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ பர்சன்டேஜ் பெரும் பிளவு ஆண்டு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னா ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் சிறு பிளவு ஆண்டு என அழைக்கப்படுகிறது. ஓகேவா? பெரும் பிளவு ஆண்டுல வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாக வந்து குறைஞ்சிருக்கும், மைனஸ்ல, அதாவது எதிர்மறையா வந்து மக்கள் தொகை வந்து போயிருக்கும். காரணம் என்ன அப்படின்னா காலரா, பிளேக், பஞ்சம், இன்ஃப்ளூயன்சா அப்படின்ற கொடுமைகள்லாம் இந்த ஆண்டுகள்லாம் நடந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டு இருபத்தி ஒண்ணுல. அதனால மக்கள் தொகை ரொம்பவே குறைஞ்சிருக்கும், மைனஸ்ல வந்து போயிருக்கும். அதுதான் பெரும் பிளவு ஆண்டு அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், எந்த ஆண்டில் இந்திய மக்கள் தொகை நூறு கோடியை தாண்டியது? எந்த ஆண்டு இந்திய மக்கள் தொகை நூறு கோடியை தாண்டியதுன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. இதுக்குரிய ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஒன்னு. நெக்ஸ்ட், ஆயிரம் மக்களுக்கு இறப்பவர் எண்ணிக்கை என்பது டேஸ் இறப்பு வீதம். என்ன இறப்பு வீதம்னா கச்சா இறப்பு வீதம். இறப்பு வீதம்னாலும் கச்சா இறப்பு வீதம்னாலும் ஒண்ணுதான். ஓகேவா? இங்க நமக்கு ஆப்ஷன்ல கச்சா இறப்பு வீதம்னு கொடுத்திருந்திருப்பாங்க. ஆயிரம் மக்களுக்கு இறப்பவர் எண்ணிக்கை டேஸ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னா கச்சா இறப்பு வீதம் என அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட், ஆயிரம் மக்களுக்கு பிறப்பவர் எண்ணிக்கை என்பது டேஸ் என அழைக்கப்படுகிறது. என்ன ஆன்சர்னா கச்சா பிறப்பு வீதம். இதுக்குரிய ஆன்சர் கச்சா பிறப்பு வீதம். ஆப்ஷன்ல கச்சா பிறப்பு வீதம்னு இருக்கும். இது என்னடா புதுசா ஒரு வேர்டு கச்சான்னு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்க கூடாது, ரெண்டுமே ஒண்ணுதான். அப்ப ஆயிரம் மக்களுக்கு பிறப்பவர் எண்ணிக்கைனா கச்சா பிறப்பு வீதம், இது ஆயிரம் மக்களுக்கு இறப்பவர் எண்ணிக்கைனா கச்சா இறப்பு வீதம். ஓகேவா? நெக்ஸ்ட், மக்கள் தொகை அடர்த்தி என்பது டேஸ். மக்கள் தொகை அடர்த்தி என்பது மக்கள் தொகையை குறிப்பிட்ட நில அளவால வகுக்க கிடைக்கிறப்ப கிடைக்கக்கூடிய ஆன்சர் தான் மக்கள் தொகை அடர்த்தி. ஓகேவா? மக்கள் தொகையை குறிப்பிட்ட நில அளவால வகுக்க கிடைக்கக்கூடிய ஆன்சர் மக்கள் தொகை அடர்த்தி ஆகும். நெக்ஸ்ட், தேசிய வளர்ச்சி கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? தேசிய வளர்ச்சி கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் ஜவஹர்லால் நேரு. ஓகேவா? தேசிய அளவுல வளர்ச்சி கழகத்தை அறிமுகப்படுத்தியவர்னா ஜவஹர்லால் நேரு. இதே இது கிராம தொழில் கழகத்தை அறிமுகப்படுத்தியவர்னா ஜே சி குமாரப்பா. ரெண்டையும் கம்பேர் பண்ணி இந்த பாடத்துல வந்து படிக்கணும். கிராம தொழில் கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் ஜே சி குமாரப்பா. கிராம தொழில் கழகம் அப்படின்னா ஜே சி குமாரப்பா. இதே தேசிய வளர்ச்சி கழகம் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. நெக்ஸ்ட், காந்திய பொருளாதார சிந்தனைகளை தொடர்ந்து வலியுறுத்தியவர் யார்? காந்திய பொருளாதார சிந்தனைகளை தொடர்ந்து வலியுறுத்தியவர் ஜே சி குமாரப்பா. இதுக்குரிய ஆன்சர் ஜே சி குமாரப்பா. காந்தியத்தோட காந்தியடிகளோட சிந்தனைகளை தொடர்ந்து வலியுறுத்தி இருப்பார் இந்த ஜே சி குமாரப்பா. இந்த ஜே சி குமாரப்பாவை பச்சை காந்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? பச்சை காந்தி.
ஜேசி குமாரப்பாவை பச்சை காந்தி என அழைத்தவர் யார் அப்படின்னா ராமச்சந்திர குஹா. இதுக்குரிய ஆன்சர் ராமச்சந்திர குஹா. ராமச்சந்திர குஹா தான் ஜேசி குமாரப்பாவை பச்சை காந்தின்னு அழைச்சிருப்பாரு. ஓகேவா? இது ஒரு சைட்ல ஒரு ஒன் மார்க்கு. நமக்கு புக்கில் இருக்கக்கூடிய கேள்வி, காந்திய பொருளாதார சிந்தனைகளை தொடர்ந்து வலியுறுத்தியவர் அப்படின்னா ஜேசி குமாரப்பா. நெக்ஸ்ட், ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர் யார்? ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. ஜனநாயகம் அப்படின்றப்ப ஜா போறோம், ஜவஹர்லால் நேருக்கும் ஜா போறோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர் Jawaharlal Nehru. Next, B R Ambedkar இந்திய பொருளாதார பிரச்சனைகளை இதன் அடிப்படையில் ஆராய்கிறார். ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? பி ஆர் அம்பேத்கர் இந்திய பொருளாதார பிரச்சனைகளை எதன் அடிப்படையில் ஆராய்கிறார் அப்படின்னா இந்திய ரூபாயின் சிக்கல்கள் அப்படின்ற அந்த ஒரு ஆய்வு வந்து எழுதியிருப்பார். ஓகேவா? இந்திய ரூபாயின் சிக்கல்கள் அப்படின்றது இதுக்குரிய ஆன்சர். நெக்ஸ்ட், எந்த கொள்கையின் அடிப்படையில் காந்திய பொருளாதாரம் இயங்குகிறது? எந்த கொள்கையின் அடிப்படையில் காந்திய பொருளாதாரம் இயங்குகிறது அப்படின்னா ஒழுக்க நெறி அடிப்படையில். இதுக்குரிய ஆன்சர் ஒழுக்க நெறி. Next, V K R V Rao இவரின் மாணவராக இருந்தார். யாரோட மாணவராக இருந்தார்னா ஜே எம் கீன்ஸின் மாணவராக இருந்தார். ஓகேவா? ஜே எம் கீன்ஸோட மாணவர் தான் இந்த V K R V Rao. ஓகேவா? இதுல சைட்ல ஒரு ஒன் மார்க் என்ன அப்படின்னா ஜே எம் கீன்ஸோட மாணவர்கள்ல ராவ் தான் சிறந்தவர் அப்படின்னு சொன்னவர் ஹெச் டபிள்யூ சிங்கர். ஓகேவா? ஹெச் டபிள்யூ சிங்கர் என்ன சொல்லியிருப்பாரு? ராவ் தான் கீன்ஸோட மாணவர்கள்ல சிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட், பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா சென் பெற்ற ஆண்டு. பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா சென் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. இதுக்குரிய ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. நெக்ஸ்ட், திருவள்ளுவரின் பொருளாதார கருத்துகள் குறிப்பாக கூறுவது எதை பற்றி? திருவள்ளுவரின் பொருளாதார கருத்துகள் குறிப்பாக கூறுவது எதை பற்றி அப்படின்னா மேற்கண்ட அனைத்தும். அந்த மேற்கண்டதுல எதெல்லாம் இருந்துச்சுன்னு பார்ப்போம். செல்வம், வறுமை, சமுதாயத்தின் சாபம், வேளாண்மை. அப்ப திருவள்ளுவரோட அந்த பொருளாதார கருத்துகள் செல்வத்தை பத்தியும் சொல்லுது, வறுமையை பத்தியும் சொல்லுது, சமுதாயத்துல இருக்கக்கூடிய சாபத்தை பத்தியும் சொல்லுது, வேளாண்மையை பத்தியும் சொல்லுது. அப்ப இதுக்குரிய ஆன்சர் மேற்கண்ட அனைத்தும். அந்த மேற்கண்ட அனைத்தும் எது அப்படின்னா இந்த நாலு, இந்த மூணு தான். ஓகேவா? செல்வம், வறுமை, சமுதாயத்தின் சாபம், வேளாண்மை அப்படின்ற இந்த தான் வந்து மேற்கண்ட அனைத்துமா ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் நம்ம பார்த்தோம்ல, இதுல இருந்து நான் ரெண்டு கொஸ்டின் கேட்கிறேன். இந்த ரெண்டு கொஸ்டின்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு எந்த ஆண்டு? மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு எந்த ஆண்டு? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர் யார்? ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர் யார்? ரெண்டு கொஸ்டின்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல இருந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.